விநாயகரின் எழுத்துப்பணி. முனிவர்களுள் சிறந்தவர் வேதவியாசர். பராசர முனிவரின் மகனான அவர் ஒருநாள் தம் மனதில் மகாபாரத காவியத்தைச் சிந்தித்து அதனை ஒரு நூலாக வடிக்க எண்ணினார். அதற்காக படைப்புக் கடவுளாகிய பிரம்மதேவரை மனதில் தியானித்து வணங்கினார். பிரம்மதேவர் வியாசரின் முன்னால் தோன்றினார். பிரம்மதேவரைக் கண்ட வியாசர் கூப்பிய கரங்களுடன், ஓ பிரம்மதேவரே! பெரிய காவியமான மகாபாரதத்தை நான் என் மனதில் வடித்துவிட்டேன். ஈடிணையற்ற காவியமான இதில் இல்லாத எந்த விஞ்ஞானமோ மெய்ஞ்ஞானமோ இருக்க முடியாது. ஆனால் இதை காவியமாக வடிப்பதில் தடையொன்று உள்ளது. அது என்னவென்றால் நான் சொல்லும்போது அதனை எழுதிக் கொள்ள ஒருவரும் இல்லை. தாங்கள் தாம் தயகூர்ந்து இதற்கு ஏதாவது வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். அதற்கு பிரம்மதேவர், வியாசரே! இந்தப் பணிக்குத் தகுந்தவர் விநாயகப் பெருமான் ஒருவரே. அவரை வழிபடுங்கள் என்று கூறி மறைந்தார். வியாசரும் பிரம்மதேவர் கூறியபடி விநாயகப் பெருமானிடம் மனம் கனிந்து பிரார்த்தித்தார். வியாசரின் பிரார்த்தனையால் மகிழ்ந்த விநாயகர் அவர் முன் தோன்றினார். பணிவுடன் அவரை வணங்கிய வியாச முனிவர் தமது உள்ளடக்கியை கூறினார். வியாசரின் வேண்டுகோளை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக் கொண்ட விநாயகர், முனிவரே! ஆனால் அதற்கு நிபந்தனை ஒன்று உள்ளது. எந்த தடங்கலுமின்றி நீர் கூறிக் கொண்டு வந்தால் மட்டுமே நான் இந்தப் பணியைச் செய்ய முடியும் என்று கூறினார். விநாயகரின் நிபந்தனையைக் கேட்ட வியாசர், பெருமானே! நீர் கூறுவதை நான் ஏற்றுக் கொள்கிறேன். ஆனால் எனக்கும் நிபந்தனை ஒன்று உள்ளது. நான் கூறுவதன் பொருள் புரிந்த பின்னரே நீங்கள் எழுத வேண்டும் என்று கூறி பதில் நிபந்தனை ஒன்றைப் போட்டார். இப்படி இருவரின் நிபந்தனைகளின் பேரில் மகாபாரத எழுத்துப்பணி துவங்கியது. சற்று கடினமான பாடல்களை வியாசர் கூறுவார். அதனை சிந்தித்து பொருள் புரிந்து விநாயகர் எழுதும் முன் வியாசர் அடுத்த பாடல்களை படித்து விடுவார். இவ்வாறு நிறைவுற்ற மகாபாரதத்தை வியாசர் முதலில் தமது மகனான சுக முனிவருக்குச் சொன்னார். சுகர், கந்தர்வர் போன்றவர்களுக்குக் கூறினார். வியாசரின் முக்கிய சீடரான வைசம்பாயனர் அதனை ஜனமேஜயனின் சர்ப்ப யாகத்தில் வந்திருந்தவர்களுக்கும் கூறினார். அங்கு அதனைக் கேள்வியுற்ற நான் உங்களுக்கு இப்போது கூறுகிறேன் என்று கூறியபடியே காவியத்தைத் தொடங்கினார் உக்கிரசிரவஸ். நைமிசாரண்ய முனிவர்களும் மிகவும் கவனத்துடன் அவரது வார்த்தைகளைக் கேட்கலாயினர்.